நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ரோஸ் செடிக்கான ஃபர்டிலைசரை பார்க்கலாம். இந்த வெயில் காலத்தில் ரோஸ் செடியில் மொட்டுக்களே இல்லை சிஸ்டர், நிறைய வந்துட்டு காஞ்சி போயிருக்கு, ரோஸ் செடியெல்லாம் காஞ்சி போகுது அப்படின்ட்டு நிறைய பேர் மெசேஜ் அனுப்புகிறீங்க. இந்த அடிக்கிற வெயிலில் கண்டிப்பாக வந்துட்டு ரோஜா செடிகள் எல்லாமே ரொம்ப வாட்டம் கொடுக்கும். இலைகளெல்லாம் காஞ்சி போகும், சத்தே இல்லாத மாதிரி ஒரு ட்ரௌசியான மாதிரி செடியெல்லாம் வாட்டம் கொடுக்கும். ரோஜா செடியில் பூக்கள் வர்றதே ரொம்ப பெரிய சிரமமாக இருக்கும். இந்த பிரச்சனைகள்லாம் நம்ம எல்லாரும் ஃபேஸ் பண்ண. ஸோ அந்த ரோஜா செடியில் நம்மளாலையும் பூக்களை கொண்டு வர முடியும் அப்படின்றதுக்காக ஒரு சூப்பரான ஃபர்டிலைசரோடு கொண்டு வந்திருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஃபர்டிலைசரை கொடுத்த பிறகு நிறைய மொட்டுக்கள் நம்ம தோட்டத்துலேயும் ரோஜா செடியிலையும் கண்டிப்பாக வைக்கும். ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கஞ்சி தண்ணி தான். வெயிலில் நம்மளோட செடிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு முக்கியமான ஃபர்டிலைசர் எதுன்னா இந்த கஞ்சி தண்ணி தான். சாப்பாடு வடிக்கிற தண்ணி, சரிங்களா? ஸோ அந்த கஞ்சி தண்ணியில் நான் அடுத்ததாக ஆட் பண்ண பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை கப்பு கடலை மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த கடலை மாவை ஒரு அரை கப்பு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதை நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக நான் எடுக்க போகிற பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா காஃபி தூள். காஃபி தூளில் அதிகப்படியான பொட்டாசியம் கண்டென்ட் இருக்கிறதுனால நான் ஒரு டீஸ்பூன் காஃபி தூள் எடுத்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் நைட்ரஜன் ஃபர்டிலைசர் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு டீஸ்பூன் வந்து டீ தூள் எடுத்துக்கிறேன். யூஸ் பண்ண டீ தூள் இருந்தால் ரொம்ப பெஸ்ட். அடுத்ததாக ஒரு முக்கியமான பொருளை எடுத்துக்கிறேன். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை தோல் இருக்கு இல்லைங்களா, அந்த வேர்க்கடலை தோலை ஒரு மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ராக்கி அதையும் அந்த ஃபர்டிலைசர்லேயே சேர்த்துக்கிறேன்.
இப்போ இந்த ஃபர்டிலைசரில் நம்ம வேர்க்கடலை அரைச்ச தோலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு கடலை மாவு, அடுத்தது நான் இது காஃபி தூள், டீ தூள், அடுத்தது வந்துட்டு இந்த வேர்க்கடலை தோலையும் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே ஒரு நல்ல கலக்கிட்டு 5லேருந்து 6 நாள் நிழல் பாங்க நேரத்தில் ஒரு டைட்டாக ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுருங்க. டிஸ்டர்பே பண்ணாதீங்க. காலையில் சாயந்தரம் மட்டும் குளிக்க மட்டும் விட்டால் போதும். மற்றபடி அது நல்லா ஃபெர்மெண்ட் ஆகணும், சரிங்களா? 5 நாள் கழித்து பாருங்கள், இந்த மாதிரி நுர தள்ளி இருக்கும். இப்போ ஃபர்டிலைசர் சூப்பராக உருவாயிருக்கும். இப்போ இதை வந்துட்டு 10 மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான ரோஸ் செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க. ரிசல்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். வைக்காத செடியில், ரோஜா செடியில் மொட்டுக்கள் கூட கண்டிப்பாக வைக்கும். ஏன்னா இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்க பொருள் எல்லாமே அந்த மாதிரி கண்டென்ட் உள்ளது. ஃபஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கிறது கஞ்சி தண்ணி. கஞ்சி தண்ணி வந்துட்டு நம்மளோட செடியோட வளர்ச்சிக்கும் வேரோட வளர்ச்சிக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுறது கஞ்சி தண்ணியோட வேலை இந்த வெயில் காலத்தில். அடுத்தது வந்துட்டு காஃபி தூள் ஆட் பண்ணியிருக்கோம். காஃபி தூளில் வந்துட்டு பொட்டாசியம் கண்டென்ட் நிறைய இருக்குது. அது வந்து பூக்களை நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணும். அடுத்தது வந்து டீ தூள் யூஸ் பண்ணியிருக்கோம். டீ தூள் வந்துட்டு நிறைய துளிர் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணும். ஏன்னா அதில் நைட்ரஜன் சத்து நிறைய இருக்குது. அடுத்தது வேர்க்கடலை தோல் ஆட் பண்ணியிருக்கோம். வேர்க்கடலை தோலில் நைட்ரஜன், பொட்டாசியம், மெக்னீசியம், சல்ஃபர், கார்பன்ட்டு இத்தனை வெரைட்டி இருக்குது. ஸோ அது வந்துட்டு ஒரு நல்ல மெடிசன் நம்மளோட செடிங்களுக்கு. அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா கடலை மாவு. கடலை மாவுலேயும் வந்துட்டு கால்சியம் சத்து இருக்குது, நைட்ரஜன் சத்து இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, மேங்கனீஸ் சத்து இருக்குது, அப்புறம் வந்து பாஸ்பரஸ் சத்து இருக்குது. இத்தனை சத்து அந்த கடலை மாவில் இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து நம்ம புளிக்க வச்சு நல்லா தண்ணி கலந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்து பாருங்கள். ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Quality Nursery Gardenக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Happy gardening.